நம்மளுடைய இந்தியாவோட தலைநகரமான புதுடெல்லியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நிலநடுக்கம் பார்த்தீங்கன்னா வந்து தான். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா பல நிகழ்வுகள் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டிருக்கு. ஸோ அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு டீப்பாக சொல்ல போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு உங்களோட லைக்கை கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு நிலநடுக்கம் எதனால் வந்திருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா காலநிலை மாற்றம் காரணத்தினால பார்த்தீங்கன்னா பல இடங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ நிலநடுக்கம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்துக்கிட்டு இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மிகப்பெரிய நிலநடுக்கம் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ இதுக்கு நம்மளுடைய ஆராய்ச்சியாளர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, நம்மளுடைய நாட்டோட பிரதமர் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஸோ அங்கே இருக்கிற மக்கள்லாம் ரொம்ப பயமாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வீதிகள் ரோட்டில் பார்த்தீங்கன்னா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாங்கன்னா பாருங்களேன் என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு. அப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு பார்த்தா சீனாவில் இருக்கிற ஜின் ஜியாங்கோ அந்த ஒரு பிளேஸில் பார்த்தீங்கன்னா எண்பது கிலோமீட்டர் ஆயத்தில் பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி ரெண்டு ரெக்டர் அளவில் பார்த்தீங்கன்னா நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கான். ஸோ ஏழு புள்ளி ரெண்டு ரெக்டர்னால் எவ்வளோ இருக்கும்? ஸோ ரொம்பவும் அதிகமாக இருக்கும் தான் நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நான் இப்போ தான் நம்மளுடைய புதுடெல்லியில் பார்த்தீங்கன்னா என்சிஆர் முழுவதும் பார்த்தீங்கன்னா வலுவான நிலநடுக்கம் பார்த்தீங்கன்னா வந்திருக்கதா சொல்லியிருக்காங்க நம்மளுடைய ஆராய்ச்சியாளர்கள். இந்த ஒரு நிலநடுக்கம் மோஸ்ட்டாக எந்த ஒரு பர்டிகுலர் பிளேஸை டார்கெட் பண்ணுதுன்னு சொன்னாக்கா புதுடெல்லி கூட ஓரியண்டாக இருக்கிற பகுதி தான் வட இந்தியாவில் இருக்கிற சில பகுதிகள் இருக்குது. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா பலமான நிலநடுக்கம் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வீடுகளே அதிர்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நிலநடுக்கம் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் ரிக்டர் அளவுக்குள் பார்த்தா ஃபோர் பாயிண்ட் ஜீரோன்னு இந்த ஒரு அளவில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு நிலநடுக்கம் வந்திருக்கா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் கரெக்டான எக்ஸ்பர்ட் டைம் என்னென்னா ஸோ அஞ்சு முப்பத்தி ஆறு ஐம்பத்தஞ்சு மணி, அதாவது பார்த்தீங்கன்னா விடியற்காலை அஞ்சு முப்பத்தி ஆறுக்கு பார்த்தா இந்த மாதிரி ஒரு நிலநடுக்கம் வந்திருக்கு. ஸோ அங்கே பக்கத்தில் இருந்த வீட்டில் இருந்த மக்கள் எல்லாமே கொஞ்சம் பயத்தில் இருக்கிறதா பேசிக்கிட்டு வராங்க. இந்த ஒரு நிலநடுக்கத்தை ஆராய்ச்சி பண்ண குழு தான் தேசிய நில அதிர்வு ஆராய்ச்சி மையம். ஸோ இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா புதுடெல்லியில் இருக்கிற பூமியின் அஞ்சு கிலோமீட்டருக்கு ஆழத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கதா இந்த தேசிய நில அதிர்வு ஆய்வு பார்த்தீங்கன்னா மையம் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்ட இடத்துல யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை ஆச்சுன்னு கூட இன்னும் தெரியாமல் தான் இருந்துக்கிட்டு இருக்குது. இங்கே இருக்கிற மக்களுக்கு என்னதாச்சு இதை பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா ஸோ நிலநடுக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஞ்சராக இருந்தது, அதனால அங்கே இருந்த பகுதிகள் எல்லாம் கொஞ்சம் சேதாரமாயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா தெருவுக்கு தெரு சிசிடிவி கேமரா பதிச்சு வச்சுருப்பாங்க. ஸோ அதில் தான் கொஞ்சம் பதிவுகளை பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு இருக்காங்க அங்கே மக்களுக்கு என்னதான் ஆச்சுன்னு. அதுக்கப்புறம் நான் சாலை ஓரத்தில் இருக்கிற மின்கம்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா குலுங்கி அதாவது பார்த்தீங்கன்னா நாசமாக இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒரு பிரச்சனையில அங்கே இருக்கிற போலீஸ் அதாவது பார்த்தீங்கன்னா அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா ஸோ இந்த மாதிரி பல ஆபத்துக்கள் வந்தாக்கா நூற்றி பன்னெண்டு இந்த ஒரு நம்பருக்கு பார்த்தீங்கன்னா போலீஸ்க்கு நீங்கள் மறக்காமல் அழைங்கன்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு நம்பருக்கு நீங்கள் கால் கால் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களை ஈஸியாக கான்டாக்ட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு பிரச்சனையில் அங்கே இருக்கிற முதல்வர்கள் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதிஷி, ஸோ இவங்க தான் அந்த இடத்தோட முதலமைச்சர்.
ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அங்கே இருக்கிற மக்களுக்காக நான் பிரார்த்தனை செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க வேறு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புவியியல் வல்லுநர்கள், அதாவது பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சியாளர்களை வச்சு இந்த மாதிரி வேறு எதனா சம்பவம் பக்கத்தில் எங்கன்னா நடக்க போதா அது எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவோட பிரதமர் அவர்கள் மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியாவில் இல்லை. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா பயணம் வந்துருக்கிறதுனால இந்த ஒரு பிரச்சனைக்காக அவங்க பார்த்தீங்கன்னா ட்வீட் பண்ணியிருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நிலநடுக்கம் உணரப்படும் இடங்களில் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் சொல்லியிருப்பாங்க. இப்போ வந்த பிரச்சனைகள் இனிமேல் பெருசாக ஆகக்கூடாது, இதை பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரதமர் அவர்கள் எங்கே சொல்லியிருப்பாங்கன்னா, ஸோ இதை பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வோடும் உன்னிப்பாகவும் கவனிக்க வேண்டும், இதே மாதிரி இந்த ஒரு பிரச்சனை எங்கேயும் செய்ய நடக்கக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரதமர் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. இந்த ஒரு கான்வர்சேஷன் பிடிச்சினா மறக்காமல் லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளை ஷேர் பண்ணிட்டு சந்திர டாக்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. அடுத்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கான்வர்சேஷனில் சந்திக்கலாம்.